இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, பிசிஎஸ்ஐ போன்ற தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான பத்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பதினொன்றாவது கொஸ்டின், தமிழ்நாடு செவிலியர் மற்றும் மகப்பேறு செவிலியர் அவையம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. Correct answer is option C ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. பன்னெண்டாவது கொஸ்டின், யுனெஸ்கோவிலிருந்து மீண்டும் வெளியேறுவதாக எந்த நாடு அறிவித்துள்ளது? Option A Japan, option B India, option C America, option D Canada. Correct answer is option C America. பதிமூணாவது கொஸ்டின், தமிழகத்தில் தங்க நகை பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? Option A Salem, option B Coimbatore, option C Trichy, option D Kovai. Correct answer is option D Kovai. பதினான்காவது கொஸ்டின், தற்கொலை தடுப்பு தினம் எப்போது? ஆப்ஷன் ஏ செப்டம்பர் பத்து, ஆப்ஷன் பி செப்டம்பர் பதினொன்று, ஆப்ஷன் சி செப்டம்பர் பதிமூணு, ஆப்ஷன் டி செப்டம்பர் பதினஞ்சு. Correct answer is option A September பத்து. பதினஞ்சாவது கொஸ்டின், குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பதிவான வாக்குகளில் செல்லாத வாக்குகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ பதினஞ்சு, ஆப்ஷன் பி இருபது, ஆப்ஷன் சி இருபத்தஞ்சு, ஆப்ஷன் டி முப்பது. Correct answer is option A பதினஞ்சு. பதினாறாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், தலைமை நீதிபதி ஆகிய மூன்று பதவிகளை வகித்த முஸ்லிம் யார்? Option A Hidayatullah, option B Zakir Hussain, option C Mohammed Jinnah, option D Mohammed Khan. Correct answer is option A Hidayatullah. பதினேழாவது கொஸ்டின், முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான குழு ஜெர்மனியிடமிருந்து எத்தனை புத்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக ரூபாய் ஏழாயிரத்தி இருபது கோடி முதலீடுகளை ஈர்த்துள்ளது? ஆப்ஷன் ஏ இருபத்தி நான்கு, ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு, ஆப்ஷன் சி இருபத்தி அஞ்சு, ஆப்ஷன் டி இருபத்தி ஏழு. Correct answer is option B இருபத்தி ஆறு. பதினெட்டாவது கொஸ்டின், நீதிபதிகளுக்கு எதிரான விசாரணை நடத்துவதற்கான சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆப்ஷன் டி ரெண்டாயிரம். Correct answer is option C ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு.
பதினாறாவது கொஸ்டின், பதினாறாவது நிதி ஆணைய தலைவர் யார்? Option A Arvind Panagariya, option B Amitabh Kant, option C Ajit Doval, option D Kasi Viswanathan. Correct answer is option A Arvind Panagariya. இருபதாவது கொஸ்டின், எதிரிகளின் தாக்குதல்களை நடுநிலையாக்குதல், பதிலடி கொடுத்தல் போன்றவற்றிற்காக எந்த உள்நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்பு உருவாக்கப்பட உள்ளது? Option A Sudarshana Chakra, option B Sabasat, option C Rudra Chakra, option D Ramesh Chakra. Correct answer is option A Sudarshana Chakra.